வணக்கம். நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய வீட்டில் ஒரு சின்ன தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் ஒரு நாலே நாலு கிழங்கு மாயிஞ்சி வச்சுருந்தேன். நான் வச்ச இடத்துலேருந்து உழவு பணி செஞ்சு எலி வேற ஒரு இடத்துல எல்லாத்தையும் மாற்றி வச்சுருந்தது. செடி செத்து போயிடுச்சுன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா ஒரு 2 மாதம் கழித்து தானாக தூர் கிளம்பி எனக்கு வந்து இவ்வளோ காய் கொடுத்துருந்தது. கொஞ்சம் மஞ்சளும் நட்டு வச்சுருந்தேன். மஞ்சள்லாம் பாதி சாப்பிட்டுட்டு ஒரே ஒரு செடி மட்டும்தான் மஞ்சள் செடி வளர்ந்துருந்தது. இங்கே பாருங்கள், இந்த ஒரு தூரில் மட்டும் எவ்வளோ கிழங்கு இருக்குது. 8 கிலோ வந்து மொத்தமாக எனக்கு தாய் கிழங்கோடு சேர்த்து கிடச்சிருந்தது. கூட வந்து ஒரு 3/4 கிலோ மஞ்சளும் கிடச்சிருந்தது. இவ்வளோ அழகாக நம்மளுடைய தோட்டத்திலே கிடைச்ச ரசாயனம் எதுவும் இல்லாத மாயிஞ்சி வச்சு எங்கள் அம்மாவினுடைய கை மணத்தில் இன்றைக்கி ரொம்ப அருமையான ஒரு ஊறுகாய் நம்ம செய்ய போகிறோம். ஒரு வருஷமானாலும் கெட்டு போகாது. அம்மாவுக்கு, சித்தப்பா வீட்டுக்கு, சித்தப்பா பொண்ணு வீட்டுக்கு அப்படின்னு எல்லாருக்கும் கொடுத்தது போக எனக்கு ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நான் எடுத்து இன்றைக்கி நான் ஊறுகாய் செய்ய போகிறேன். அதுக்காக மாயிஞ்சியை இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துட்டு பொடியாக மெலீசாக நறுக்கி எடுத்துக்கணும். எலுமிச்சை ஒரு 20 எண்ணம் இருக்கும். இதையும் இந்த மாதிரி துண்டு துண்டாக நறுக்கி எடுத்திருக்கேன். இந்த எலுமிச்சை மாயிஞ்சியில் 2 கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். மாயிஞ்சியை விடவும் எலுமிச்சை கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா அந்த புளிப்பு நல்லா அந்த மாயிஞ்சியில் நல்லாவே ஏறும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இந்த உப்பு கல் எல்லா காயிலையும் படுற மாதிரி நல்லா நனையிற மாதிரி நல்லா போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். கரண்டியில் வேணால் கிண்டிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஜாடி இருக்குது பாருங்கள், இதில் ஒரு 2 கிலோ அளவுக்கு நம்ம ஊறுகாய் போடலாம். இந்த ஜாடி தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பீங்கான் ஜாடியாக எடுத்துக்கிட்டாக்கா நல்லது. பிளாஸ்டிக் இருந்தால் தவிர்த்துடுங்க. இல்லை கண்ணாடி இருந்தால் கூட போதும். கண்ணாடி பாத்திரமாக இருந்தால் கூட போதும். இதில் நம்ம கலந்து எடுத்த மாயிஞ்சி எலுமிச்சியை சேர்த்து இப்போ மூடி துணி போட்டு சுற்றிடுவோம். பூச்சி எதுவும் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா மூடியில் கொஞ்சம் சந்து இருக்குது. சரிங்களா? நல்லா போட்டு சுற்றி கட்டி எடுத்து வச்சுருவோம். இன்றைக்கி முழுக்க இது ஊறட்டும். ஆனால் இடையில இடையில நமக்கு தோணும் பொழுதெல்லாம் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இதை வந்து என்ன செய்யணும், கரண்டி போட்டு நல்லா கிண்டி கிண்டி விட்டுடணும். அப்படியே அந்த உப்பு வந்து ஒரே இடமா கீழே மட்டும் தங்காமல் நம்ம பெரட்டி பெரட்டி கிண்டி விட்டணும். இது போல் நான் வந்து ஒரு 3 நாள் அந்த மாதிரி ஊற விட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இந்த ஜாடியை கண்ணில் பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த மாயிஞ்சி எலுமிச்சையை ஒரு முறை நல்லா கலந்து கலந்து விட்டுடணும். ஏன்னா இல்லைன்னா தண்ணி அடியிலேயே தங்கிரும், மேலே இருக்கிறது ஊறாது. இது பாருங்கள், எல்லாத்தையும் இப்போது தண்ணியை வடிச்சிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிட்டேன். நான் 2 தட்டுக்கு மாற்றிருக்கேன். மீதி எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இந்த தண்ணியை இந்த மாதிரி வெயில் படும்படி வேடு கட்டி வச்சிடணும்.
தட்டில் தண்ணி இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா ஈர்த்துட்டு தான் இந்த ஊறுகாயை இப்போ நான் தட்டில் மாற்றிருக்கேன். இதை கொண்டு போய் நல்லா வெயிலில் வச்சு காய விட்டுடலாம். எனக்கு இங்கே வெயில் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது, அதனால் சரியாக காயில முதல் நாள். கொஞ்சம் சத சதனே இருக்குது பாருங்கள். லேசாக காஞ்ச மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் சத சதனே இருக்குது. கையில் ஒட்டலை, ஆனால் தட்டில் பிசு பிசுப்பு இருந்துகிட்டே இருந்தது. இப்போ இந்த காய வச்ச மா இஞ்சி எலுமிச்சியை திரும்பவும் அதே உப்பு தண்ணியில் நம்ம சேர்த்துடணும். இப்போ ஒரு 4 மணி இருக்கும். வெயில் தாழ்ந்ததுனால எடுத்துகிட்டு வந்து அந்த உப்பு தண்ணியிலே சேர்த்து திரும்பவும் கிண்டி விட்டுடணும். கிண்டி விட்டுட்டு எப்பொழுதும் போல் மூடி போட்டு மேலே ஒரு துணி சேர்த்து கட்டி விட்டுடணும். இரவு 8 மணிக்கு ஒரு முறை இதே மாதிரி கிண்டி விட்டேன். நம்ம கிண்டி விடாமல் விட்டோம்னா, அப்படியே விட்டோம்னா காத்தோட்டம் இல்லாமல் பூசமாயிடும். 2 நாளும் இங்கே வெயில் குறைவாக இருந்தது. 3ஆம் நாள் தான் இப்போ வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் காஞ்சிருக்கு. இல்லைன்னா 2 நாளே போதும், நல்லா காஞ்சிரும். இன்றைக்கி 3ஆம் நாள் ஒரு 2 மணி நேரம் வெயிலில் வச்சுருந்தேன். இன்னமும் லேசாக பிசு பிசுப்பு இருக்குது. இன்னும் ஒரு 2 மணி நேரம் வெயிலில் இருக்கட்டும்னு வச்சுட்டு வந்து இந்த பக்கம் அடுப்பில் 1/2 லிட்டர் நல்லெண்ணெய் எடுத்து ஒரு சட்டியில் ஊற்றி காய விடுறேன். சட்டியில் இருக்கிற எண்ணெய் கொதி வரக்கூடாது, ஆனால் இந்த மாதிரி ஆவி வரணும். சின்ன சின்னதாக முட்டை வருது பாருங்கள், இதுதான் பக்குவம். அடுப்பை நிறுத்தி இந்த எண்ணெயை ஆற விட்டுடணும். இப்போ பாருங்கள், ஊறுகாய் வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. தட்டில் அந்த ஈரம் பிசு பிசுப்பு இல்லை, ஆனால் காயிலெல்லாம் அந்த ஈரம் இருக்குது. இதுதான் சரியான பதம். இப்போ இந்த ஊறுகாவை எடுத்துகிட்டு போய் நம்ம தாளித்து விடலாம். ஊறுகாய்ன்ற சொல்ல சொல்லும் பொழுதே சின்ன வயசில் நம்ம படித்தது முக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சொல் அப்படின்னா அது ஊறுகாய்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஊறிய காய், ஊறும் காய், ஊறிக்கொண்டே இருக்கும் காய் அப்படின்னு முக்காலத்துக்கும் பொருந்துற மாதிரி சொல்லுவாங்க. அதுதான் நினைவுக்கு வந்தது. இப்போ பாருங்கள், பூண்டு ஒரு 1/2 கிலோக்கும் மேலே இருக்கும். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு வெள்ளை துணியில் போட்டு தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 20 எண்ணம், அதையும் தொடச்சி எடுத்து கீறி வச்சுருக்கேன். பட்டை மிளகாத்தூள் தேவையான அளவு, கடுகு, வெந்தயம், உளுத்தம்பருப்பு. இப்போது அடுப்பில் ஒரு சட்டி வச்சு அந்த சட்டியில் 200 ml நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயில் நல்லா ஒரு பெரிய தேக்கரண்டி அளவுக்கு கடுகு சேர்த்து பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த புளிப்பு சுவையோட இந்த உளுத்தம்பருப்பு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பம் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை, இதுவுமே துணியில் நல்லா தொடச்சி எடுத்து வச்சது ஈரம் இல்லாமல். கருவேப்பிலை கொஞ்சம் பொரிய விட்டு பச்சை மிளகாய், பூண்டு ரெண்டுத்தையுமே சேர்த்துடலாம்.
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். எண்ணெயிலேயே இந்த பூண்டு பச்சை மிளகாய் ரெண்டுமே நல்லா வதங்கிடணும். இதில் ஈரமே இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம மாஇஞ்சி எலுமிச்சைலாம் நல்லா வெயிலில் காய வச்சிட்டோம். நம்ம வந்து மாஇஞ்சி எலுமிச்சை கூட இந்த பச்சை மிளகாய் சேர்த்தோம்னா ஊறுகாய் ரொம்ப காரல் அடிக்கும், ரொம்ப காரமாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த பக்கம் இன்னொரு சட்டி வச்சுட்டு வெறும் சட்டியில் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகும் வெந்தயமும் நம்ம வந்து வெறும் சட்டியிலேயே வறுத்து பொரிய விட போகிறோம். தீ ரொம்ப குறைவாக தான் வைக்கணும். தீ வேகமாக வச்சிட்டோன்னா தீஞ்சு போயிடும், நல்லா இருக்காது, கசப்படிக்கும் ஊறுகாய். அதே மாதிரி கடுகும் வெந்தயமும் நிறைய சேர்த்துடக்கூடாது. இது சேர்த்தா தான் ஊறுகாய் மணமாக இருக்கும். ஆனால் நிறைய சேர்த்துட்டா ஊறுகாய் வந்து கசப்படிக்கும். வெந்தயமும் பாருங்கள், கொஞ்சமாக ஒரு தேக்கரண்டி அளவுக்கு தான் இவ்வளோ ஊறுகாய்க்குமே நான் சேர்க்குறேன். இதை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கணும். கொஞ்சம் கூடுதலாக விட்டோம்னா இது செவந்து போயிடும். இந்த பக்கம் இது வதங்கிக்கிட்டே இருக்குது பாருங்கள். ரொம்ப செவந்து போகாமல், அதாவது கருத்து போகாமல் பக்குவமாக இருக்கும்போதே அது வெடிக்க ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு நொடி ரெண்டு நொடி விட்டுட்டு நம்ம அடுப்பை விட்டு இறக்கி ஆற வச்சிடணும். ஆற வச்சு இதை நல்லா பொடியாக நுணுக்கி எடுத்துக்கணும். இதை பாருங்கள், ரொம்ப நம்ம கருக விட்டுட்டோம்னா ஊறுகாய் வந்து கசப்படிச்சிரும். இந்த பக்குவத்தில் எடுத்துட்டு ஆற வச்சு இந்த மாதிரி பொடியாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த பக்கம் நம்ம வதக்கிட்டு இருக்க பூண்டும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிருச்சு. அது பொரியும் இல்லை, அந்த சத்தம் நல்லா கொஞ்சம் அடங்கி வருது. போதும். இதுக்கு மேலே நம்ம வந்து அடுப்பில் வச்சுருந்தோன்னா ரொம்ப வந்து வதங்கின மாதிரி சிவந்து போயிடும். அடுப்பை விட்டு இறக்கிடலாம். இதுவும் நல்லா ஆறணும். அதே மாதிரி நம்ம காய்ச்சி வச்சுருந்தோம்ல அந்த நல்லெண்ணெயும் நல்லா ஆறணும். நல்லா வந்து குளிர்ந்த பின்னாடி தான் இந்த ஊறுகாயில் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், நம்ம ஊறுகாயில் நம்ம அரைச்சி எடுத்த கடுகு வெந்தய பொடியை சேர்த்தாச்சு. பட்டை மிளகாத்தூள், வரமிளகாத்தூள் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இது வந்து ஒரு 8 தேக்கரண்டி அளவுக்கு நான் சேர்க்குறேன். உங்களோட விருப்பத்தை பொறுத்து காரம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வேறு சேர்க்குறோம் இல்லையா, அதனால் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன தேக்கரண்டி தான். எப்போவுமே நான் வந்து இந்த பட்டை மிளகாத்தூளுக்கு கொஞ்சமாக தான் சின்ன தேக்கரண்டியாக தான் போட்டு வச்சுருப்பேன். இதை நல்லா இப்போது கலந்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடியே இதை கலந்து எடுத்தோன்னா நல்லா எல்லா இடத்துலையுமே பரவலாக படும். இப்படி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம தாளித்து ஆற வச்சிருக்க பூண்டு பச்சை மிளகாவை இது கூட சேர்த்து கலந்துடலாம். ஊறுகாய் போட்டு முடிச்சாச்சு அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. இதுக்கப்புறமும் நம்மளுக்கு வேலை இருக்குது. என்னென்னா, இப்போது நம்ம கலந்து எடுத்தது எல்லாத்தையும் ஒரு ஜாடிலேயோ அல்லது ஒரு கண்ணாடி பாத்திரத்துலேயோ நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நம்ம அந்த தட்டுலேயே கூட எண்ணெயை சேர்த்துருக்கலாம். தட்டுலேயே எண்ணெய் சேர்த்தாக்கா அந்த ஊறுகாயில் இருக்கிற பாதி எண்ணெய் இந்த தட்டுலேயே நின்றுடும். அதனால் நான் வந்து அதை இதுக்குள்ளார சேர்த்துட்டு இந்த எண்ணெயை சேர்க்குறேன்.
எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக தேவை எவ்வளோ அப்படின்னு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஊறுகாய் மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். இந்த எண்ணெய் சேர்க்கும்போது நல்லா குளிர்ந்து இருக்கணும், கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த பூண்டு பச்சை மிளகாவும் நல்லா குளிர்ந்த பின்னாடி தான் சேர்க்கணும், இல்லைன்னா ஊறுகாய் பூசமாயிடும். சேர்த்த எண்ணெய் பத்தலை அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கிறேன். சேர்த்து கிண்டிட்டு அளவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்படுது அப்படிங்கிற காரணத்துக்காக மீதி இருக்கிற எல்லா எண்ணெயுமே சேர்த்துட்றேன். இப்போ இந்த ஊறுகாய்க்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 700 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறோம். எண்ணெய் எப்பொழுதும் ஊறுகாவை மூடின மாதிரி இருக்கணும். அப்போ தான் ஊறுகாய் ஒரு வருடம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ மீதம் இருக்கிற எண்ணெயும் சேர்த்துக்கிறேன், ஏன்னா வந்து எண்ணெய் பத்தலை. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுடுறேன். திரும்பவும் சொல்கிறேன், ஊறுகாய் போடுற விஷயம் இதோட முடிவடையில். இன்னமும் ஒரு 4-5 நாளைக்கு நம்ம இந்த ஊறுகாவை இந்த மாதிரி ஒரு மெலிசான வெள்ளை துணி போட்டு வேடு கட்டி வெயிலில் 4-5 நாள் வச்சு எடுக்கணும். முழு நேரமும் வெயிலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது ஊறுகாய் நல்லா ஊறியும் கிடைக்கும். ரெண்டாவது, இந்த பூண்டு பச்சை மிளகாயில் ஏதாவது கொஞ்சம் ஈரம் இருந்ததுன்னா அதுவும் காஞ்சி வரும், பூசமாகாமல் இருக்கும். இந்த ஊறுகாய் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த விஷயத்தை ஏன் நான் வந்து வலியுறுத்தி சொல்கிறேன்னா, நான் ஒரு முறை ஊறுகாய் போட்டு அப்படி தான் வெயிலில் வைக்காமல் விட்டுட்டேன், ஊறுகாய் கெட்டு போயிடுச்சு. நல்ல வேலையாக அப்போ நான் கொஞ்சமாக போட்டிருந்தேன். பாருங்கள், ஊறுகாய் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பதிவு பிடிச்சவங்க, நம்முடைய அலைவரிசையை முதல் முறையாக பார்க்குறவங்க ஒரு முறை சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டு அழுத்தி ஆதரவு கொடுத்துட்டு இந்த பதிவுக்கு ஒரு விருப்பமும் கொடுத்துட்டு ஹைப்பும் கொடுத்துருங்க. மீண்டும் ஒரு நல்லுணவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.